We see the example of how Jesus was presented in Luke chapter two.
லூக்கா என சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலே இயேசு எப்படி அவர் ஆலயத்தில் கொண்டு செல்லப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம்.
We read in verse twenty-two,
இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
when the days for their purification according to the law of Moses were completed, they brought him up to Jerusalem to present him to the Lord.
லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திலே, பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ண வேண்டிய எட்டாம் நாளிலே அது கற்பத்து இருபத்தி ரெண்டாம் வசனம், மோசே நியாயப்பிரமாணத்தின் படியே அவருடைய சுத்திகரிப்பிலே நாட்கள் நிறைவேறின போது என்று வாசிக்கிறோம்.
twenty, twenty-two. In the, there was a law in the Old Testament in verse twenty-three that every firstborn male shall be called holy to the Lord.
முதற்பேறான எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று எண்ணப்படும் என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி என்று பழைய ஏற்பாட்டு பிரமாணம் இருந்தது.
So, and that's because the firstborn male in Egypt were all killed.
அது ஏன் என்று சொன்னால், எகிப்திலே பிறந்த முதல் குழந்தைகள் அனைத்தும் கொல்லப்பட்டது.
And the Lord said, your children should also have been killed.
உன்னுடைய பிள்ளைகளும் முதற் பிறந்த பிள்ளைகளும் கொல்லப்பட்டிருந்திருக்க வேண்டும்.
But they were not killed.
ஆனால் அவர்கள் கொல்லப்படவில்லை.
So you must present them to me.
ஆகவே அவர்களை நீ எனக்கென்று அர்ப்பணிக்க வேண்டும்.
In the new covenant, it's not just the male, but all our children we present to the Lord.
புதிய உடன்படிக்கை காலத்திலே ஆண் பிள்ளைகளோ அல்லது முதற் பேறான பிள்ளைகள் மட்டுமல்ல, எல்லா பிள்ளைகளுமே நாம் தேவனுக்கென்று ஒப்புக் கொடுக்க வேண்டும்.
Because we recognize that they are gifts from God.
அவர்கள் எல்லாரும் தேவனுடைய தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட வரங்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம்.
And there's a sense like Abraham offered up Isaac to the Lord and got him back from the Lord.
Abraham ஈசாக்கை தேவனுக்கு ஒப்புக் கொடுத்துவிட்டு மீண்டுமா இதை திரும்ப பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம்.
See, thereby he acknowledged that Isaac is a gift from God, and if God wants him, he can have him.
இதன் மூலமாக ஆபிரகாம் என்ன எண்ணினார் என்றால், தேவன் வேண்டுமென்றால் நான் அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க அர்ப்பணித்த இந்த மகனை எடுத்துக்கொண்டிருந்திருக்கலாம், ஆனால் தேவன் அதை திரும்ப கொடுத்து விட்டார் என்று அறிந்தார்.
So before that, Abraham possessed Isaac as this is my son.
அதற்கு முன்பதாக ஆபிரகாம் ஈசாக்கு என்னுடைய மகன் என்று அவனை கட்டி தழுவி கொண்டான், தனக்கென்று சொந்தம் கொண்டாடினான்.
And that's why God told him, Kill him on the altar.
ஆகவே தான் தேவன் ஆபிரகாமை பலிபீடத்திலே அவனை கொல்ல வேண்டும் என்று சொன்னார், பலி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்.
Because Isaac has become an idol for you.
இல்லாவித பட்சத்திலே இப்பொழுது ஈ-, ஈசாக்கு உனக்கு ஒரு விக்கிரகமாக மாறிவிட்டார்.
And so Abraham said, okay, God, I'll give him to you to show that you are more important to me than my son.
Abraham, சரி ஆண்டவரே, அ-, ஈசாக்கை காட்டிலும் நீர்தான் எனக்கு முக்கியமானவர் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று சொல்லி ஈசாக்கை பலி, பலி கொடுக்க முடியாய் அர்ப்பணித்தார்.
And then God gave him back.
இப்பொழுது ஈசாக்கை மிரு-, திரும்ப கொடுத்தார் தேவன்.
And then Abraham brought him up.
அப்பொழுது அதற்கு பிறகு ஆபிரகாம் ஈசாக்கை வளர்த்தார்.
But there's something very interesting to see how Abraham had brought up his son.
ஆனால் ஆபிரகாம் தன்னுடைய மகனை எப்படி வளர்த்தார் என்பதை பார்ப்பதிலே ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறது.
Because Isaac was not a small boy then.
ஈசாக்கு அப்பொழுது சின்ன சிறு பையனாய் இருந்தான்.
He was maybe twenty-five years old.
ஈசாக்குக்கு அப்பொழுது வயது இருபத்தைந்து இருக்கும். அவன் சிறிய பையனாக இருக்கவில்லை.
You see in Genesis twenty-two,
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்,
verse six.
ஆறாம் வசனம்.
When they were going up to the mountain,
அங்கே மலைக்கு மேலே அவர்கள் போன பொழுது
Abraham took the wood of the burnt offering and laid it on Isaac.
Abraham தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்தான்.
He made Isaac carry that wood all the way to the top.
அந்த கட்டைகளை கீழே இருந்து மலை வரைக்கும் ஈசாக்கு சுமந்து செல்லும்படியாய் ஆபிரகாம் பணித்தார்.
So, we know Isaac must have been a young man, maybe twenty, twenty-five years old.
ஈசாக்குக்கு இருபது அல்லது இருபத்தஞ்சு வயது இருக்கும். அவன் ஒரு வாலிபனாய் இருந்தான்.
And Abraham was an old man, hundred twenty-five years old.
ஆபிரகாமுக்கு இப்பொழுது வயது நூற்றி இருபத்தி ஐந்து, மிகுந்த முதிர் வயதாய் இருந்தார்.
And Abraham made the altar.
Abraham அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினார்.
And then he tells his twenty-five-year-old son, now lie down there.
தன்னுடைய இருபத்தைந்து மய-, வயது மகனை பார்த்து, இப்பொழுது இந்த பலிபீடத்திலே படுத்துக்கொள் என்று சொல்லுகிறார்.
Verse nine.
ஒன்பதாம் வசனம்.
And his son did not know why.
மகனுக்கு ஏன் என்று தெரியவில்லை.
And then it says he bound his son.
தன் குமாரனாய் ஈசாக்கை இப்பொழுது அந்த பலிபீடத்திலே கட்டுகிறான். ஈசாக்கை கட்டுகிறான்.
And, and Isaac would have asked him, what are you doing? Isaac would have asked him, what are you doing?
ஈசாக்கு தகப்பனை பார்த்து என்ன செய்கிறீர் என்று கேட்டிருந்திருக்கலாம்.
He said, I'm gonna kill you, offer you to God.
நான் இப்பொழுது உன்னை கொலை செய்ய போகிறேன், கர்த்தருக்கென்று பலியாக உன்னை செலுத்தப் போகிறேன்
Because God's told me to do that.
என்னால் இதை செய்ய முடியாது தேவன் எனக்கு சொல்லியிருக்கிறார்.
If you have a twenty-five-year-old son, will he obey you like that?
உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து வயது மகன் இருந்தால் இது போன்று கீழ்ப்படிவாரா?
I don't think most twenty-five-year-old children will just lie down there and let their father kill them.
பெரும்பாலான இருபத்தைந்து வயது நிரம்பின மகன்கள் ஒரு காலம் அப்படி படுத்து சரி என்னை கொன்றாலும் கொல்லுங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று எண்ணுகிறேன்.
He'd have thought his father is crazy, gone off his head or something.
தகப்பனுக்கு மூளை குழம்பிவிட்டது போல என்று எண்ணுவான்.
But there I see the tremendous respect that Isaac had for his father,
அங்கே ஈசாக்குக்கு தன்னுடைய தகப்பன் மீது இருந்த அளவு கடந்த மரியாதையை நாம் பார்க்கிறோம்.
because he had seen that my father is a man of God.
என்னுடைய தகப்பன் அவர் ஒரு தேவ மனிதர் என்பதை அவர் பார்த்திருந்திருப்பார்.
Because Abraham had conducted himself in such a way.
ஏனென்றால் ஆபிரகாம் அந்த விதமாய் அவர் நடந்திருந்திருப்பார்.
So all of us parents must seek that our children will respect us as men and women of God.
ஆகவே பெற்றோராக இருக்கக்கூடிய நம்மை நம்முடைய பிள்ளைகள், என்னுடைய தகப்பன் ஒரு ஆவிக்குரிய மனிதர், என்னுடைய தாய் ஒரு தேவ மனுஷி என்று அவர்கள் மதிக்க வேண்டும்.
That even when they can't understand why we do something,
சில காரியங்களை ஏன் நாம் அப்படி செய்கிறோம் என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ளாவிட்டாலும் சரி,
they will respect us. He's, my father is a man of God. He knows what he's doing.
என்னுடைய தகப்பன் ஒரு தேவ மனிதர், அவர் தான் என்ன செய்கிறார் என்பதை அறிந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும்.
And only such people can bring up their children properly.
அப்படிப்பட்ட பெற்றோர்கள் மட்டுமே தங்களுடைய பிள்ளைகளை தேவபக்தியுள்ள பிள்ளைகளாக வளர்க்க முடியும்.
<clears throat> There were many promises that God wanted to fulfill for Abraham.
ஆபிரகாமுக்கென்று நிறைவேற்ற முடியாத அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் வைத்திருந்தார்.
But those promises could not be fulfilled uh, until one condition was fulfilled.
ஒரு நிபந்தனை நிறைவேற்றப்படாவிட்டால் அத்தனை வாக்குத்தத்தங்களும் நிறைவேற்றப்பட முடியாது.
We read in Genesis eighteen nineteen.
ஆதியாகமம் பதினெட்டு பத்தொன்பதிலே அதை குறித்து நாம் வாசிக்கிறோம்.
I have chosen, God says, I have chosen Abraham. What for?
நான் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தேன் எதற்கென்று?
I've chosen Abraham in order that he may command his children and his family to keep the way of the Lord by doing righteousness and justice.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
And only if Abraham does that, then the Lord can bring upon Abraham what he has spoken about him.
அப்படி ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்யும் பொழுது, அந்த பிள்ளைகள் வழியை காத்து நடக்கும் பொழுது, அப்பொழுது தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவார்.
So, for God to fulfill what he wanted through Abraham, he had to bring up his one son in a godly way.
ஆகவே தேவன் தாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் மூலமாய் நிறைவேற்றுவதற்கு ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளையை, ஒரே மகன், அவன் தேவனுடைய வழியை காத்து நடக்க வேண்டியதாக இருந்தது.
This is a, this is a very good verse for all of us who are parents to remember.
பெற்றோராக இருக்கக்கூடிய நாம் எல்லாரும் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நல்ல வசனம்.
So, you must hear God saying to you,
தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறதை நீங்கள் கேட்க வேண்டும்.
I have chosen you, father or mother, that you may command your children to keep the way of the Lord.
கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று உங்களுடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியாக நான் பெற்றோராகிய உங்களை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
You see, command is a military word.
கட்டளை என்பது ஒரு இராணுவத்திலே பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை.
When in the military they say left turn or right turn.
இராணுவத்திலே பட்டாளத்திலே சொல்லுவார்கள், வலப்பக்கம் திரும்புங்கள், இடப்பக்கம் திரும்புங்கள் என்று சொல்லுவார்கள்.
You, you see in a drill,
அங்கே உடற்பயிற்சி செய்யும் பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
you can't delay.
சொன்ன உடனே ஐந்து நிமிஷம் கழித்து செய்யலாம் என்று சொல்லி நீங்கள் தாமதமாக்க முடியாது.
You must turn. You, there's no time to think. You must immediately turn.
எண்ணி பார்க்க கூட நேரமில்லை. லெஃப்ட் என்று சொன்னால் உடனே திரும்ப வேண்டும், ரைட் என்று சொன்னால் உடனே திரும்ப வேண்டும்.
So that is the word used here.
அந்த வார்த்தை தான் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
And it's wonderful if you can be a parent like that.
இது போன்ற பெற்றோராய் நாம் இருந்தால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும்.
That you tell your children, this is the way God wants you to do things. He does it that way.
பிள்ளைகளை பார்த்து இப்படித்தான் நீ செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். பிள்ளைகளும் அப்படியே செய்கிறார்கள்.
Because they don't know that naturally, what is right and wrong.
எது சரி எது தவறு என்று இயற்கையாகவே அவர்களுக்கு தெரியாது.
And if a children go the wrong way, it's because the parents have not taught them the right way.
பிள்ளைகள் தவறான வழியில் ஏன் போகிறார்கள் என்று சொன்னால் பெற்றோர்கள் சரியான வழியில் அவர்களை கற்றுக் கொடுக்கவில்லை.
See Proverbs in chapter twenty-two
நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்
and verse six.
ஆறாம் வசனம்.
Train up a child in the way he should go. When he is old, he will not depart from it.
பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய விதத்தில் அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
So, if I do my part, the first part is a commandment, the second part is a promise in this verse.
என்னுடைய பங்கை நான் செய்ய வேண்டும். இந்த வசனத்தில் முதல் பகுதி ஒரு கட்டளை, இரண்டாவது பகு-, ப-, பகுதி அதனுடைய ஒரு வாக்குத்தத்தம்.
God says, you do your part, I'll do my part.
நீ உன்னுடைய பங்கை நீ செய்தால் என்னுடைய பங்கை நான் செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
You train up your child in the way you want him to go.
பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, வளர்த்த வேண்டிய விதத்தில் அவனை வளர்த்து,
God says, when he's old, I'll make sure he doesn't depart from it.
அவன் முதிர் வயதிலேயும் அதை விடாதிருப்பான் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
So we must remember that when we pray for these children,
ஆகவே நாம் இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் பொழுது பெற்றோர் இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
and all of us, I think of, I think of two children who were dedicated in the temple in Jerusalem.
எருசலேம் ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட ரெண்டு பிள்ளைகளை நான் நினைவு கூறுகிறேன்.
Maybe the same day.
ஒரே விதமாகத்தான் ரெண்டு பேரும் ஒரே நாளில்.
One was the baby Simon, who was later on called Peter.
பின்னர் பேதுரு என்று அழைக்கப்பட்ட சீமோன் என்ற குழந்தை,
The little baby, the mother brings the baby and says, Lord, I dedicate this child to you.
அந்த தாயானவள் அந்த குழந்தையை கொண்டு வந்து, ஆண்டவரே, இந்த குழந்தை உமக்கென்று நான் பிரதிஷ்டை செய்கிறேன் என்று அர்ப்பணிக்கிறார்கள்.
And next to that is another baby, Judas Iscariot.
அடுத்தது வரக்கூடிய தாய், அந்த குழந்தையின் பேர் யூதாஸ் காரியோத்து.
I mean, they both looked innocent babies.
அந்த ரெண்டு பிள்ளைகளுமே பார்ப்பதற்கு அப்பாவி பிள்ளைகளைப் போலதான் இருந்தது.
Looked very simple, innocent, and they were simple and innocent.
அவைகள் மிகவும் எளிய அப்பாவியான பிள்ளைகளாக இருந்தார்கள்.
Who knew that thirty years later, one is going in one way and the other is going another way?
யாருக்கு தெரியும், முப்பது ஆண்டுகள் கழித்து ஒரு பிள்ளை வளர்ந்து ஒரு வழியாக செல்கிறார், இன்னொரு பிள்ளை வளர்ந்து இன்னொரு வழியாக செல்கிறார்.
Why was that?
ஏன் அது அப்படி?
Train up a child in the way he should go. When he is old, he will continue to go that way.
ஒரு பிள்ளையை வளர்த்த வேண்டியிலே விதத்திலே வளர்த்தினால் அவன் முதிர் வயதிலேயும் அதை விட்டு விலக மாட்டான்.
I think Simon Peter's parents were very strict with him.
சீமோன் பேதுருடைய பெற்றோர் பேதுருடைய விஷயத்திலே மிகவும் கண்டிப்பாக இருந்திருந்திருப்பார்கள்.
Whereas Judas Iscariot's parents may have been very lenient.
யூதாஸ் காரியோத்துடைய பெற்றோர்களோ அவர்கள் அவனை தன் இஷ்டத்துக்கு வளரும்படியாக அனுமதித்திருந்திருப்பார்கள்.
If he did, if he does something wrong, they say, it's okay, never mind.
அவன் ஏதாவது தவறு செய்தால் அது பரவாயில்லப்பா என்று சொல்லியிருப்பார்கள்.
If he cheats in an examination and passes, he says, it's okay.
பரீட்சையிலே copy அடித்திருந்து pass செய்தால் பரவாயில்லை என்று சொல்லியிருந்திருப்பார்கள்.
It's okay, you passed, good.
பரவாயில்லை, நீ ஏதோ பாஸ் பண்ணிவிட்டாய், காப்பி அடித்தாவது என்று சொல்லியிருந்திருப்பார்கள்.
Or if he defies his parents, they say, it's all right, don't worry.
அப்பா அம்மாவை கேலி செய்திருந்தால், திட்டியிருந்தால் சரி பையன்தானே என்று விட்டிருந்திருப்பார்கள்.
These, these are little, little things.
இவெல்லாம் சிறு சிறு காரியங்கள்.
He grew up and he went completely astray.
அந்த பிள்ளை வளர்ந்து எவ்வளவோ மைல்கள் அப்பாய் வழி விலகி போய்விட்டார்.
So, today we have also children around the world being dedicated to the Lord.
இன்றைக்கும் உலகம் முழுவதுமாக தேவனுக்கென்று அர்ப்பண அர்ப்பணிக்கப்பட பண்ணக்கூடிய குழந்தைகள் உண்டு.
twenty-five years later, if the, if the Lord has not come, where will they be?
இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து தேவன் வர தாமதிப்பாரானால் பிள்ளைகள் எங்கே இருப்பார்கள்?
That depends on how you
அது உங்களை பொறுத்து இருக்கிறது.
train that child to obey,
நீங்கள் எப்படி அந்த பிள்ளையை வளர்த்துகிறீர்கள்?
to obey God's word in your life and teach your child to obey.
நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு முதலாவது கீழ்ப்படிய வேண்டும். உங்கள் பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியாது போதிக்க வேண்டும்.
Then they won't go astray.
அப்பொழுது அவர்கள் வழி விலகி செல்ல மாட்டார்கள்.